Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுடைய கோல்டு சேவிங் டிப்ஸ் ஐடியாஸை வந்து பார்த்துட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கொஞ்சம் பெரிய பெரிய நகைகள் வாங்கணும் அப்படின்னா, அதாவது 5 பவுனு, 7 பவுனு, 3 பவுனு இந்த மாதிரிலாம் பெரிய நகைகள் வாங்குறதுக்கு எப்படி சிஸ்டர் பிளான் பண்ணலாம், அதுக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விலைவாசி ஏற்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நகை வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு பவுனுக்கு ஒரு 3000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருக்கு இல்லைங்களா. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக பெரிய பெரிய நகைகள்லாம் வாங்குறதுக்கு எப்படி வந்து இல்லத்தரசிகள் சேமிக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகைகள் வாங்குறதுக்கு இல்லத்தரசிகள் நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லத்தரசியாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய கோல் அப்படிங்கிறது உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய சேமிப்புக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம வந்து இந்த பெரிய நகை வாங்குறதுக்கு 1 வருஷமா, 2 வருஷமா, 3 வருஷமா, 5 வருஷமா அப்படிங்கிறத இயரை ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கண்டிப்பாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னா 2 பவுன் நம்ம சேமிக்கணுமா, 3 பவுன் சேமிக்கிறோமா, 5 பவுன் சேமிக்கிறோமா அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை வருஷத்துக்குள்ளே எத்தனை பவுன் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது மாறாதது ஒன்று தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு 5 வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு 10 பவுன் நான் சேமிச்சிடணும்னு நினச்சிட்டு அதற்கான முயற்சிகளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது 10 பவுன் அப்படிங்கிறது 10 பவுன் சேமிக்கல அப்படின்னாலுமே ஒரு 9 பவுன் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முயன்றால் முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தாரக மந்திரம். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் இல்லத்தரசியாக இருக்கும், நம்ம எப்படி சேமிக்கிறது, நம்ம வாங்க முடியுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை வருஷம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மை நாமே பாராட்டுதல் அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன் இதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வந்து பெண்களாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன நினைக்கிறோம்னா இன்னொருத்தர் வந்து நம்மளை வந்து பாராட்டணும் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல நம்ம நினைக்கிறோம். பட் நான் இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளை வந்து பாராட்டுக்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கணும். நம்ம ஒரு சின்ன விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா வெல் டன், வெரி குட் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிரெடிட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலுமே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு நானே கிரெடிட் கொடுத்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக என்னால் வாங்க முடியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 100 மில்லிகிராமில் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு கோல்டு காயின் வந்து வாங்கினேன். இது வாங்கும்போது ஜஸ்ட்டு 580, அதாவது 580 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதை வாங்கின உடனே எனக்கு வந்து ஒரே சந்தோஷம். என்னென்னா கோல்டு வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சோம். பட் பெருசாக சேவ் பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து இதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு நானே கிரெடிட் கொடுத்துக்குவேன். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து அப்பப்போ மாதம் மாதம் ஒரு டார்கெட் வச்சு நான் வந்து ஒரு 1/2 கிராம், 1 கிராம், இந்த மாதிரி 100 மில்லிகிராம் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1.5 இயர்ஸாக சேவ் பண்ணிட்டு இருக்கேன். 1.5 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சேவ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த காயின்ஸை வச்சு நான் வந்து பெரிய நகைகள் வந்து பண்ணுறதுக்கு நான் வந்து பிளான் பண்ணி தான் அந்த காயின்ஸ் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த இடத்துல இதை நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பெரிய நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே வருஷத்தில் வாங்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒன்று. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் கையில் எப்பெல்லாம் பணம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சேமிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டெபாசிட் ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து பெரிய நகைகள் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இதை நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. யாராவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 5 பவுன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னுடைய டார்கெட், அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லாஸ்ட் 3 டேஸாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு பவுனுக்கு குறைஞ்சிருக்கு இல்லைங்களா? அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்மளுடைய எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 1 or 2 மந்த்தில் திரும்பவும் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லோவாக வந்து கோல்டோட ரேட் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிசம்பர் வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பருக்குள்ளே யாரெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி வாங்குங்க. அதே மாதிரி விலை குறைவு அப்படிங்கிறப்போ கோல்டோட சேல் பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை அப்படிங்கிறது 20% வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே வந்து இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான நியூஸையும் அவர் சொன்னார். அதனால் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோல்டோட ரேட்டு இப்போ 50,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா 5 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக 1,00,000 ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற சியூரிட்டியும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. அதனால வந்து நம்ம வந்து கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருமானம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தங்கத்தை சேமிக்க வைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இதில் நம்ம வந்து பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், மண்ணில் போட்டதும் பொண்ணில் போட்டதும் நம்ம வந்து கைவிடாது அப்படின்னு. அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இப்போ ஆடி பெருக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நானுமே இந்த ஆடி பெருக்கில் இது வரைக்கும் நான் வந்து வாங்கினதில்லை. இந்த ஆடி பெருக்கில் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் வாங்குறானா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் விலை வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து விலை வந்து இந்த மாதிரி இப்போ சடனாக 1000 ருபீஸ் 2000 ருபீஸ் குறைஞ்ச மாதிரி சடனாக ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஏறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு 500 600 அப்படியே ஸ்லோவாக தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து தகவல் கிடைக்குது. இதெல்லாம் ஏன் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா ஒரு 3 மாதத்தில் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கான அது பிளான் பண்ணுறோம் அப்படின்னா எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம மிடில் கிளாஸாக இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய டார்கெட் எப்படி இருக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்தில் ஒரு பவுனாவது வாங்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் என்னுடைய டார்கெட்டும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கோல்டு சிட்டு போடுறது தான். பட் இது வரைக்கும் நான் வந்து இப்போ ஒரு 6 மந்த்தாக என்னால் கோல்டு சிட்டு வந்து போட முடியல. ஜூலை மாதத்தில் நான் வந்து போட்டுடலான்னு இருக்கேன். போட்டேன் அப்படின்னா நான் எங்கே போட்டிருக்கேன், எப்படி எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் பெரிய நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நகை சீட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய பிளான் பார்த்திங்க அப்படின்னா 1 இயரில் ஒரு பவுன் அப்படின்னா 5 வருஷத்தில் நம்ம கையில் வந்து 5 பவுன் கிடச்சிரும். அப்போ ஒரு மாதம் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 மில்லிகிராம். அப்போ அதாவது முக்கால் கிராம் வந்து ஒரு கிராமில் முக்கால் கிராம் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு சேமித்தோம் அப்படின்னா நம்ம 5 வருஷத்தில் 5 பவுன் சேமிச்சிட முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 27/7/24 கோல்டு ரேட் வந்து 6465 ரூபா ஒரு கிராம் இருக்குது அப்படின்னு வந்து நான் பார்த்துட்டு அதுக்கான கால்குலேஷன் தான் இதில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து அதிகமாகுது அப்படிங்கிறப்போ நீங்கள் அதிகமாகிற போது என்ன அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு 750 மில்லிகிராம் சேமிச்சோம் அப்படின்னா 5 வருஷத்தில் 5 பவுன் சேமிச்சிருவோம் இல்லைங்களா? அப்போ நகை சீட்டு வந்து எவ்வளோக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6465 ரூபா ஒரு கிராம் இல்லைங்களா? அப்போ 1000 மில்லிகிராம் வந்து 6465 ரூபானா 750 மில்லிகிராம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 4848.75. அப்போது ரவுண்டாக பண்ணோம்னா 5000 ரூபாய். நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு பவுன் வந்து கண்டிப்பாக இருக்கும். 11 மாதத்தில் 5000 போட்டோம்னா 55,000. கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு வந்து 55,000க்கு ஒரு பவுன் வந்து சேமிச்சிட முடியும். இதுதான் சிம்பிளான ஐடியா. இதை தான் நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதாவது இந்த ஆடிப்பெருக்குக்கு போட்டுட்டு அடுத்த ஆடிப்பெருக்கப்போ ஒரு பவுன் வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பண்ணுனா பண்ணலையா அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு யாரெல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுமே உங்களோட விருப்பம் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பவுனுக்கு வந்து 8 கிராம் இல்லைங்களா? நான் அதை வந்து 55,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இது அப்படியே வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி 8 கிராமும் இந்த மாதிரி காயின்ஸாக நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காயின்ஸ் வந்து வாங்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி தான் நான் வந்து போடலான்னு இருக்கேன். ஏன்னா காயின்ஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது டையிங் சார்ஜ் மட்டும் தான் வரும். அந்த வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். பட் நிறைய பேர் சொல்லுவீங்க நகை சீட்டு போட்டு நீங்கள் வந்து கோல்டு எடுக்கிறீங்கன்னா ஜுவல்லரியாக எடுக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு. இப்போதைக்கு எனக்கு வந்து ஜுவல்லரி தேவைப்படலை அப்படிங்கிறதுனால காயின் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் வந்து அது பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஆஃப்டர் 5 இயர்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு 5 பவுனு கோல்டு காயின் நம்மளுக்கு கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து கோல்டு டெபாசிட் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் வந்து தங்கத்தை இன்றைக்கி ஒரு 40 கிராம் வந்து டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அது கரெக்டாக 1 இயர் கழிச்சு, அதாவது 11 மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் 40 கிராமுக்கான தங்கத்தை நீங்கள் வந்து ஜுவல்லரியாக வாங்கிக்க முடியும். இந்த ஸ்கீம்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து நான் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷமாக நான் அதில் வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி அடுத்த அட்சய தேதியிலையும் வாங்குறதுக்கும் நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இதை பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தெளிவாக கேட்டிருந்தாங்க. அதாவது கோல்டு டெபாசிட் ஸ்கீம்னா என்ன, எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும்னு. அதுக்கான வீடியோ அடுத்தடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா ஃப்ரீயாக நம்ம வந்து புது நகை வந்து வாங்கிட முடியும். இதுக்கான டிப்ஸ் வந்து இப்போ ஒரு 5000 ரூபா நகை சீட்டு போடணும், நாங்கள் இல்லத்தரசியாக இருக்கோம், நாங்கள் எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வருமானத்துலேருந்து ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சிருங்க. மாதம் மாதம் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுங்க. இப்போ ஒரு 50 ரூபாய் டெய்லி எடுத்து வைக்கிறீங்கன்னா 30 நாளைக்கு 1500 ரூபாய் சேர்ந்துரும். அப்போ 3500 ரூபா நம்மளுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி வார வார செலவுகள் இருக்கு இல்லைங்களா, ஒரு 1000 ரூபாய் அதுலேருந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி பாருங்க. ஒரு வாரத்துக்கு 250 ரூபாய் எடுத்து வச்சோம்னா 4 வாரத்துக்கு 1000 ரூபாய் நம்மளுக்கு கிடச்சிரும். மந்த்லி சேவிங் பார்த்தீங்க அப்படின்னா மாத செலவுகளில் ஒரு 500 ரூபாய். இதில் வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து மாற்றம் செய்து சேமிக்க முடியுமோ அப்படி சேமிச்சிங்கன்னா 5000 ரூபாய் கிடச்சிரும். இந்த 5000 ரூபாயை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், மாதம் மாதம் நகை சீட்டு கட்டிட முடியும். இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய நகை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் தொடர்ந்து சொல்கிறேன். நான் முதல்ல சொன்னது பார்த்தீங்கன்னா மாத வருமானம். இப்போ தின வருமானம் இருக்கீங்க அப்படின்னா அவங்க எப்படி ஐடியா பண்ணலாம்னா, ஒரு நாளைக்கு 200 ரூபாய் அப்படின்னு நீங்கள் எடுத்து வைங்க. 6 நாளைக்கு எடுத்து வச்சிங்கன்னா 6 200 ரூபாய் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் கிடச்சிரும். ஒரு வாரத்துக்கு 1500 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா 4 வாரத்துக்கு 4800 ரூபா. கூடுதலாக ஒரு 200 ரூபா போட்டு நம்ம என்ன பண்ணிடலாங்க, நகை சீட்டு 5000 ரூபாய்க்கு கட்டிடலாம். தின வருமானம் இருந்தால் இப்படி பிளான் பண்ணுங்க, மாத வருமானம் இருக்கவங்க அப்படி பிளான் பண்ணுங்க. இப்படி பிளான் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் நகை சீட்டு போடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதர் கோல்டு சேவிங் ஐடியாஸ் வேறு என்னெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி டார்கெட் வச்சுக்கோங்க. மாதம் ஒரு 100 மில்லிகிராமாவது வாங்கிடணும் அப்படின்னு நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஜி கோல்டில் வந்து நான் வந்து அப்பப்போ 100 200 அப்படின்னு போட்டு நான் வந்து கோல்டை சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து ஃபெஸ்டிவல் சேவிங், இப்போ நியூ இயர் வருது, தீபாவளி வருது, பொங்கல் வருது அப்படின்னா கொஞ்சம் குறைந்த அளவு கோல்டு காயின் வந்து நான் வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி வருஷா வருஷம் அட்சய திதி அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு தங்கம் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே, கிஃப்ட். இப்போ வந்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி எங்களுக்காக இருந்தாலும் பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கோல்டு வந்து வீட்டுக்கு வர மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அடுத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதில் கிடைக்கிற பணத்தை வச்சும் நான் வந்து ஒரு 100 மில்லிகிராமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சு. இல்லை இந்த மாதிரி நகை சீட்டு போடுறதுக்கான வருமானம் இல்லை, இந்த மாதிரி காயின்ஸ் வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அல்லது இன்க்ரீஸ் ஆகும் பொழுது உங்களுடைய வருமானத்தை இருந்து கொஞ்சம் கூடுதலான அமௌண்ட் எடுத்து கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இல்லை இந்த வருமானம் எங்களுக்கு வந்து செலவுகளுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இரண்டாவது வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது. அல்லது நம்ம ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னா ஓவர் டைம் பார்க்கலாம், அல்லது பார்ட் டைம் ஜாப்ஸ் ஏதாவது ஈவினிங்கில் பார்க்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் பார்க்கலாம். அது இல்லாமல் ஸ்மால் பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். இப்போ இல்லத்தரசியாக இருக்கீங்க அப்படின்னா யூடியூபும் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுமே ஆல்ரெடி நான் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு முறை பார்த்துட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி பிளானை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய நகைகள் வாங்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.